வணக்கம், இது tamilwin பிரதான செய்திகள். வாசிப்பவர் இறுதிராசா மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி மன்னிப்பு சர்ச்சை, சட்டத்தரணிகள் சங்கம் அனுரவுக்கு அனுப்பியுள்ள கடிதம். சமூக வலைதளங்களை இனி பயன்படுத்த முடியாதா? அரசாங்கம் அதிரடி அறிவிப்பு. இலங்கையில் பதிவான கோவிட் மரணங்கள், அவதானமாக இருக்குமாறு எச்சரிக்கை. சர்ச்சைக்குரிய கொள்கலன்கள் விவகாரம், உண்மையை மறைப்பதற்கு ஜனாதிபதி முயற்சி, முஜிபுர் ரஹ்மான் குற்றச்சாட்டு. அனுர அரசாங்கத்திலிருந்து தூக்கி எறியப்படும் ஹரணி, ரகசிய நகர்வுகள் ஆரம்பம். சர்ச்சைக்குரிய முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விவகாரம், கருப்பு பட்டி போராட்டத்தை ஆரம்பித்த கம்மன்பில. ஜனாதிபதிக்கும் ஜெர்மன் வெளியுறவு அமைச்சருக்கும் இடையில் சந்திப்பு. தேசிய கூட்டுறவு மேம்பாட்டு நிறுவனத்தை மேம்படுத்தும் கலந்துரையாடல். மன்னாரில் இடம்பெற்ற அபிவிருத்தி உத்தியோகஸ்தர் மாநாடு. பிளாஸ்டிக் மற்றும் பொலித்தீன் தயாரிப்புக்கான மூலப்பொருட்கள் பெருமளவில் கரையொதுங்கி வருகின்றது என்று எச்சரிக்கை.
தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதி பொது மன்னிப்பை சட்டவிரோதமாக பயன்படுத்தி அனுராதபுரம் சிறைச்சாலையிலிருந்து கைதி ஒருவரை விடுவித்த சம்பவம் தொடர்பாக தேவையான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்து இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்கவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. குறித்த கடிதத்தில் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் ஜனாதிபதியிடம் இரண்டு கோரிக்கைகளை முன்வைத்துள்ளனர்.
அந்த வகையில் இந்த சம்பவம் குறித்து முழுமையான மற்றும் பாரபட்சமற்ற விசாரணையை நடத்தி சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினரையும் அடையாளம் கண்டு குற்றவாளிகள் மீது தேவையான ஒழுக்காற்று அல்லது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். அத்துடன் சீர்திருத்த நடவடிக்கைகளில் அவதானம் செலுத்தி சிறைச்சாலைகள் திணைக்களத்தின் செயல்பாடுகளில் வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புக்கூறலை வலுப்படுத்துதல் வேண்டும். சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வதில் ஜனாதிபதி, நீதி அமைச்சு மற்றும் ஏனைய தொடர்புடைய அதிகாரிகளுக்கு முழு ஆதரவை வழங்க இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் தயாராக இருப்பதாகவும் சட்டத்தின் ஆட்சியை நிலைநிறுத்துவதற்கும் நேர்மையுடனும் நியாயத்துடனும் மக்களுக்கு சேவை செய்வதை உறுதி செய்வதற்கும் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் உறுதி பூண்டுள்ளதாகவும் அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
சமூக வலைதளங்களை பயன்படுத்த வயது கட்டுப்பாட்டை விதிப்பது தொடர்பில் பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மேக்ரோன் தலைமையிலான அரசாங்கம் தயாராகி வருகின்றது.
ஐரோப்பிய ஒன்றிய மட்டத்தில் முன்னேற்றம் ஏற்படவில்லை என்றால் பிரான்சில் பதினைந்து வயதிற்குட்பட்டவர்களுக்கு சமூக ஊடகங்களை வரவிருக்கும் மாதங்களில் தடை செய்வேன் என்று பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரான் செவ்வாய்க்கிழமை தெரிவித்திருந்தார். கடந்த சில தினங்களுக்கு முன்னர் பிரான்சின் நஜண்ட் மார்னே பகுதியில் உள்ள இடைக்கால பாடசாலையொன்றின் மேற்பார்வையாளர் ஒருவர் அதே பாடசாலை மாணவரால் கத்தியால் குத்தப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கத்திக்குத்து தாக்குதலை நடத்திய மாணவர் உடனடியாக காவல்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் பிரான்ஸ் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்த நிலையில் குறித்த சம்பவத்தை தொடர்ந்து ஜனாதிபதி மேக்ரான் இந்த வலுவான நிலைப்பாட்டை எடுத்துள்ளார். இது தொடர்பில் பிரான்ஸ் ஜனாதிபதி ஊடகம் ஒன்றில் அளித்த பேட்டியில் பதினைந்து வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு சமூக ஊடகங்களை தடை செய்ய வேண்டும்.
இந்த திசையில் ஐரோப்பாவிலிருந்து முயற்சிகளை நான் எதிர்பார்க்கின்றேன். இல்லையென்றால் பிரான்ஸ் தனியாக நடவடிக்கை எடுக்கும். இனியும் நாம் காத்திருக்க முடியாது. இளைஞர்களிடையே அதிகரித்து வரும் வன்முறை கலாச்சாரத்தை ஊக்குவிப்பதில் டிஜிட்டல் தளங்களுக்கான கட்டுப்பாடற்ற அணுகல் ஒரு முக்கிய காரணமாக மாறி வருகின்றது. சமூக ஊடகங்களின் தீய விளைவுகள் குறித்து கடுமையாக நடந்து கொள்ளும் ஒரே நாடு பிரான்ஸ் மட்டுமல்ல என்றும், இதற்கு முன் கடந்த ஆண்டு ஆஸ்திரேலியாவில் பதினாறு வயதிற்குட்பட்டவர்கள் சமூக வலைதளங்கள் பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது என்றும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது.
நாடு முழுவதும் பரவி வரும் கோவிட் திரிவினால் பாதிக்கப்பட்டு இதுவரை இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட வடமேல் மருத்துவ பீடத்தின் தலைமை மருத்துவ பேராசிரியர் துசாந்த மெதகெதர இதனை தெரிவித்தார்.
இலங்கை தொற்று நோயியல் பிரிவு தகவலின்படி சுவாச நோய்களில் ஒன்பது சதவீதம் முதல் பதிமூன்று சதவீதம் வரை தற்போது புதிய கோவிட் திரிவினால் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த கோவிட் தொற்று மிக குறைந்த தீவிரத்தன்மை கொண்டது. இதனால் ஏற்படும் தாக்கம் மிக குறைவு. ஆனால் அறுபத்தைந்து வயதிற்கு மேற்பட்ட நோயாளிகளுக்கும் பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டவர்களுக்கும் இது தீவிரமாக இருக்கலாம். இவ்வாறானவர்கள் இது தொடர்பில் அவதானமாக இருக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்.
இலங்கை சுங்கத்திலிருந்து பரிசோதனை செய்யப்படாமல் விடுவிக்கப்பட்டுள்ள முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் தொடர்பான உண்மைத்தன்மையை மறைப்பதற்கு ஜனாதிபதியும் முற்படுவதாக ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி காரியாலயத்தில் நேற்று தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இலங்கை சுங்கத்திலிருந்து எந்தவித பரிசோதனையும் இல்லாமல் விடுவிக்கப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் தொடர்பில் பல்வேறு கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டு வருகின்றன. ஆனால் அரசாங்கம் இது தொடர்பில் எந்த அறிவிப்பையும் விடுவிக்காமல் இருக்கின்றது. இந்த கொள்கலன் விடுவிக்கப்பட்ட விடயத்தை அரசியல்வாதிகள் யாரும் வெளிப்படுத்தவில்லை. மாறாக சுங்க தொழிற்சங்கமே இது தொடர்பில் ஜனவரி மாதம் ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியிருந்தது. அதில் கட்டாயம் பரிசோதனை செய்யப்பட வேண்டுமென இனம் காணப்பட்டிருந்த முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் அது தொடர்பில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுங்க தொழிற்சங்கம் ஜனாதிபதிக்கு அனுப்பிய கடிதத்தில் அடுத்தே இது தொடர்பில் ஏனைய தரப்பினருக்கும் இவ்வாறான சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருப்பதை தெரிந்து கொள்ள முடியுமாகி இருந்துள்ளது. ஆனால் சம்பவம் இடம்பெற்று ஆறு மாதங்களுக்கு பின்னர் சுங்கத்தின் பணிப்பாளர் ஒருவர் கடந்த வாரம் ஊடக சந்திப்பொன்றை நடத்தி குறித்த கொள்கலன்களை விடுவிப்பில் எந்தவித மோசடியும் இடம்பெறவில்லை என்றும் அது தொடர்பில் மேலிடத்திலிருந்து யாரும் அறிவிக்கவில்லை என்றும் அந்த கொள்கலன்களில் இருந்த பொருட்கள் என சில பொருட்களின் பட்டியலையும் தெரிவித்திருந்தார். ஆனால் குறித்த அதிகாரிக்கு கீழ் பணிபுரியும் ஊழியர்களே மோசடி இடம்பெற்றுள்ளதாக தெரிவித்து ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்பியும் இருக்கின்றார்கள். அதே நேரம் இந்த சம்பவம் இடம்பெற்றது தொடர்பில் பலரும் வினவிய போது எந்த பதிலையும் தெரிவிக்காமல் இருந்த சுங்க பணிப்பாளர் ஆறு மாதங்களுக்கு பின்னர் குறித்த கொள்கலன்களில் ஆபத்தான பொருட்கள் எதுவும் இல்லை என்று தெரிவிப்பதை இவ்வாறு உறுதிப்படுத்த முடியும். ஏனெனில் தற்போது அந்த பொருட்கள் விடுவிக்கப்பட்டு முடிந்துள்ளன. அதே நேரம் அனுராதபுரத்தில் இடம்பெற்ற தேசிய பொசன் தினத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய ஜனாதிபதி ஊழல் மோசடி இடம்பெறும் அரசு துறைகளை பெயரிட்டு குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அதில் சுங்க திணைக்களத்தில் இடம்பெற்ற முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன் விடுவிப்பு தொடர்பில் எதுவும் தெரிவிக்கவில்லை. ஜனாதிபதி இதனை வேண்டுமென்றே மறைத்திருக்க வேண்டும். ஏனெனில் சுங்கம் ஜனாதிபதியின் நிதியமைச்சின் கீழ் இருக்கின்றது. அதனால் சுங்க தொழிற்சங்கம் இது தொடர்பில் ஆரம்பமாக ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதி இருந்தது. இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டால் இறுதியில் ஜனாதிபதியை இதற்கு பொறுப்பு கூற வேண்டி ஏற்படுகின்றது. எனவேதான் ஜனாதிபதி ஊழல் மோசடி இடம்பெறும் அரசு துறைகளை பெயரிடும் போது சுங்க திணைக்களத்தை தெரிவிக்காமல் வேண்டுமென்றே மறைத்துள்ளார் என்றார்.
இலங்கையில் தங்களுக்கு சார்பான ஒரு அரசாங்கம் தேவை என்பதில் மேற்குலக நாடுகள் உறுதியாக உள்ளன. எனவே தற்போதைய அரசாங்கத்தில் பிளவை ஏற்படுத்தக்கூடிய நடவடிக்கைகளை மேற்குலக நாடுகள் மேற்கொண்டு வருவதாக இராணுவ ஆய்வாளர் ஆரோஸ் தெரிவித்தார்.
இதன் காரணமாகவே பிரதமர் ஹரிணி அமரசூரியவை அரசாங்கத்திலிருந்து பிரிப்பதற்கான நடவடிக்கைகள் திரைமறைவில் நடப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மை காலமாக மேற்குலக ராஜதந்திரிகள் பிரதமர் ஹரிணி அமரசூரியவை தொடர்ச்சியாக சந்தித்து வருகின்றனர். இறுதியாக மக்கள் விடுதலை முன்னணியினர் பிரதமர் ஹரிணி அமரசூரியவின் சந்திப்பை நிறுத்தியதாக அரசு சுட்டிக்காட்டியுள்ளார்.
சர்ச்சைக்குரிய முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் தொடர்பிலான உண்மைகளை வெளிக்கொணர வேண்டும் என கூறி பிவித்துருக்கல உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில கருப்பு பெட்டி போராட்டத்தை ஆரம்பித்துள்ளார்.
சுங்கத்திலிருந்து பரிசோதனைகளின்றி விடுவிக்கப்பட்ட முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்கள் தொடர்பில் உண்மைத்தன்மையை கண்டுபிடித்து இந்த சம்பவத்துடன் தொடர்புடையவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்றும் அவை நிறைவேறும் வரை கருப்பு பட்டி அணிந்து போராட உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் கொள்கலன்கள் விவகாரம் தொடர்பில் திங்கட்கிழமை வாக்குமூலம் வழங்குவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையானதன் பின்னர் அது தொடர்பான முழு விவரத்தையும் வெளியிட்டிருந்தமை சுட்டிக்காட்டத்தக்கது.
ஜேர்மன் கூட்டாட்சி குடியரசுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க ஜேர்மன் வெளியுறவு அமைச்சரை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்.
அரசாங்க முன்னுரிமைகளின் அடிப்படையில் வர்த்தகம், டிஜிட்டல் பொருளாதாரம், முதலீடு மற்றும் தொழில் பயிற்சி வாய்ப்புகள் உட்பட இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவதற்கான புதிய வழிகள் குறித்து இங்கு விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், ஜெர்மனிக்கான இலங்கை தூதுவர் வருணி முதுகுமாரன், இலங்கை முதலீட்டு சபையின் தலைவர் அர்ஜுன ஹேரத், வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் வர்த்தக அமைச்சின் பணிப்பாளர் நாயகம் சுகீஸ்வர குணரத்ன மற்றும் பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
தேசிய கூட்டுறவு மேம்பாட்டு நிறுவனத்தை மேம்படுத்தும் நோக்கில் இன்று கிளிநொச்சி மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் கூட்டுறவு அபிவிருத்தி பிரதி அமைச்சர் தலைமையில் கலந்துரையாடல் இடம்பெற்றது.
கூட்டத்துக்கு வருகை தந்திருக்கின்ற கூட்டுறவு அபிவிருத்தி தொடர்பான விடயங்களை.
தொழில்சார் பிரச்சினைகளுக்கு தீர்வினை வென்றெடுப்போம் எனும் துணைப்பொருளில் மன்னார் மாவட்டத்தில் உள்ள அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கான இவ்வருட மாநாடு மன்னார் நகரசபை மண்டபத்தில் நேற்று காலை தொடக்கம் மாலை வரை இடம்பெற்றிருந்தது.
மன்னார் மாவட்ட ஒன்றிணைந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர் சங்கத்தின் தலைவர் என்ற ரீதியில் இன்றைய தினத்தில் மன்னார் நகரசபை மண்டபத்தில் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கான விசேட மாநாடு ஒன்று இன்றைய தினம் நாங்கள் நடத்தியிருந்தோம். காலையில் காலையில் தொடங்கி தற்பொழுது வரை நடை நடைபெற்ற இந்த மாநாட்டின் சாராம்சமாக அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினை தொடர்பாக இன்றைய தினம் நாங்கள் கதைச்சிருந்தோம். அந்த வகையில் இலங்கையில் எந்த பிரதேச செயலகங்களிலும் எந்த அரச திணைக்களங்களிலும் நடைமுறைப்படுத்தாத சில சில விடயங்கள் இந்த மன்னார் மாவட்டத்தில் மட்டும் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. அது அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கு நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணுகின்றது என்று என்பதோட இன்றைய தினம் அது சம்பந்தமாக எங்களோட அபிவிருத்தி உத்தியோகத்தர் மாநாட்டை சிறப்பாக இன்றைய நாங்கள் நடத்தியிருந்தோம். எதிர்காலத்தில் அபிவிருத்தி உத்தியோ உத்தியோகத்தர்கள் சுய கௌரவத்துடனும் ஏனைய விடயங்களில் நேர்மையான முறையில் அவைகளுக்கு அவையில் அவைகளுடைய பதவி நிலைகளை அடிப்படையில் அவைகளுக்கு வேலைகள் வழங்கப்பட வேண்டும் என்றதும் கோரிக்கை விடுக்கப்பட்டதுடன் அது சம்பந்தமாக தொடர்ச்சியான இப்படியான முறைகேடுகளான சில வேலை திட்டங்கள் நடைபெறுமா இருந்தால் எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கையை நாங்கள் முன்னெடுப்பது தொடர்பாகவும் இன்றைய தினத்தில் நாங்கள் கலந்துரையாடினோம்.
யாழ்ப்பாண மாவட்டத்தின் புங்குடுதீவு தெற்கு கடற்கரையோர பகுதி, குறிகட்டுவான், நயினாதீவு மற்றும் நெடுந்தீவு கடற்கரையோர பகுதிகளில் தற்போது பிளாஸ்டிக் மற்றும் பொலித்தீன் தயாரிப்புகளுக்கான மூலப்பொருள் பெருமளவில் கரையொதுங்கி வருவதாக கடற்சூழல் பாதுகாப்பு அதிகார சபையின் மாவட்ட கடற்சூழல் உத்தியோகத்தர்களினால் அடையாளம் காணப்பட்டு அரசாங்க அதிபர் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது.
மேற்படி அடையாளம் காணப்பட்ட பொருட்கள் பிளாஸ்டிக் மற்றும் பொலித்தீன் தயாரிப்புக்கான பிரதான மூலப்பொருள் என்பதுடன் இது சூழலுக்கும் மனிதனுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. அந்த வகையில் பொதுமக்கள் மற்றும் கடற்றொழிலாளர்கள் விழிப்புணர்வுடன் நடந்து கொள்வதுடன் இப்பொருட்களை தொடுதல் மற்றும் எடுத்துச் செல்லுதலை தவிர்க்குமாறும் அரசாங்க அதிபர் அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளார்கள். இவ்விடயம் தொடர்பில் கடல் சூழல் பாதுகாப்பு அதிகார சபையின் உதவி முகாமைத்துவத்துக்கு அறிக்கையிடப்பட்டுள்ளதுடன் இதனை அப்புறப்படுத்தல் தொடர்பாக உரிய பொறிமுறை எதிர்வரும் நாட்களில் முன்வைக்கப்படும் என்பதனை அரசாங்க அதிபர் தெரிவித்துள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி மன்னிப்பு சர்ச்சை, சட்டத்தரணிகள் சங்கம் அனுரவுக்கு அனுப்பியுள்ள கடிதம். சமூக வலைதளங்களை இனி பயன்படுத்த முடியாதா? அரசாங்கம் அதிரடி அறிவிப்பு. இலங்கையில் பதிவான கோவிட் மரணங்கள், அவதானமாக இருக்குமாறு எச்சரிக்கை. சர்ச்சைக்குரிய கொள்கலன்கள் விவகாரம், உண்மையை மறைப்பதற்கு ஜனாதிபதி முயற்சி, முஜிபுர் ரஹ்மான் குற்றச்சாட்டு. அனுர அரசாங்கத்தில் இருந்து தூக்கி எறியப்படும் ஹரணி, ரகசிய நகர்வுகள் ஆரம்பம். சர்ச்சைக்குரிய முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விவகாரம், கருப்பு பட்டி போராட்டத்தை ஆரம்பித்த கம்மன்பில. ஜனாதிபதிக்கும் ஜெர்மன் வெளியுறவு அமைச்சருக்கும் இடையில் சந்திப்பு. தேசிய கூட்டுறவு மேம்பாட்டு நிறுவனத்தை மேம்படுத்தும் கலந்துரையாடல். மன்னாரில் இடம்பெற்ற அபிவிருத்தி உத்தியோகஸ்தர் மாநாடு. பிளாஸ்டிக் மற்றும் பொலித்தீன் தயாரிப்புக்கான மூலப்பொருட்கள் பெருமளவில் கரையொதுங்கி வருகின்றது என்று எச்சரிக்கை.
இத்துடன் tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.